Hello மாணவ மாணவிகளே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு tamil இயல் ஒன்று உரைநடையில் வளர் தமிழ். ஹலோ மாணவ கண்மணிகளே, நம்முடைய tamil வளர்கின்ற tamil, வளரும் tamil, வளர்ந்து கொண்டிருக்கும் tamil என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு தமிழில் புது புது மாற்றங்கள், புதிய வளர்ச்சிகள் எல்லாம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. வாருங்கள், பாடத்தை பார்க்கலாம். மனித இன பரிமாண வளர்ச்சியின் சிறப்புகளுள் ஒன்று மொழி. மனிதனுடைய வளர்ச்சியை பல பரிமாணங்களை அடைந்து தான் இன்று நாம் அழகழகான விதவிதமான ஆடைகளை அணிகிறோம், மாட மாளிகைகளில் வாஸ் வசிக்கிறோம், பல வகையான வாகனங்களை கண்டுபிடித்து பயன்படுத்துகிறோம். ஆனால் ஆதி மனிதன் நாடோடியாக காடுகளில் ஆடையின்றி அலைந்து திரிந்தான். உணவுக்கு பசுமையான பச்சை காய்கறிகளையும் விலங்குகளை போ வேட்டையாடியும் உண்டு வந்தான். அதுபோல் நம்முடைய tamil மொழியும் பல பரிணாம வளர்ச்சிகளை அடைந்து வளர்ந்து வந்துள்ளது. மனிதரை பிற உயிரினங்களிடமிருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது மொழி. மொழி நாம் சிந்திக்க உதவுகிறது, சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுகிறது. பிறர் கருத்தை நாம் அறிய உதவுவதும் மொழியே. உலகில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. இவற்றுள் சில மொழிகள் மட்டுமே பேச்சு வடிவம், எழுத்து வடிவம் ஆகிய இரண்டையும் பெற்றுள்ளன. சில பேர் பேசுவாங்க, ஹிந்தி பேசுவாங்க, ஆனால் எழுத தெரியாது. தெலுங்கு பேசுவாங்க, ஆனால் எழுத தெரியாது. ஆனால் நம்ம tamil மொழி பேச்சு வடிவம், எழுத்து வடிவம் ரெண்டையும் பெற்றுள்ளது. உலக மொழிகளுள் பலவற்றுள் இலக்கண இலக்கிய வளம் பெற்று திகழும் மொழிகள் மிகச்சிலவே. அவற்றுள் செம்மை மிக்க மொழி என ஏற்றுக்கொள்ளப்பட்டவை சில மொழிகளே. ஆனால் tamil மொழிக்கு அத்தகு சிறப்பு மிக்க செம்மொழி என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. tamil இலக்கியங்கள் இனிமையானவை. ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. பல மொழிகள் கற்ற கவிஞர் பாரதியார், யாமறிந்த மொழிகளிலே tamil மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று tamil மொழியின் இனிமையை வியந்து பாடுகிறார். ஆம் மாணவ கண்மணிகளே, பல வகையான மொழிகள் இருந்தாலும், ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் இருந்தாலும் நம் tamil மொழி பலராலும் போற்றக்கூடிய மொழி. வெளிநாட்டிலிருந்து வந்து நம் tamil மொழியை கற்றவர்கள் ஏராளம் ஏராளம். நம் tamil மொழி மூத்த மொழி என்று அழைக்கப்படுகிறது.
சாலைகள் தோன்றிய பிறகே சாலை விதிகள் தோன்றியிருக்கும். அதுபோல் இலக்கியம் தோன்றிய பிறகே அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். நமக்கு கிடைத்துள்ள முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம் அப்படின்னு சொல்கிறாங்க. தொல்காப்பியம் தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல். அப்படின்னா அதற்கு முன்னதாகவே தமிழில் இலக்கிய நூல்கள் இருந்திருக்க வேண்டும் அல்லவா? இதனை கொண்டு tamil மிகவும் தொன்மையான மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம tamil மொழி வந்து மூத்த மொழி, தொன்மையான மொழி, எளிய மொழி, சீர்மை மொழி, வளமை மொழி, வளர்மொழி, புதுமை மொழி, அறிவியல் தொழில்நுட்ப மொழி. இந்த ஒவ்வொன்றை பற்றியும் நம்ம தெளிவாக பார்க்கலாம் வாங்க. எளிய மொழி அப்படின்னா நம்ம பேசுகிறதுக்கும் படிக்கிறதுக்கும் எழுதுறதுக்கும் உகந்த மொழி. ஒரு எழுத்துக்கு ஒரு ஓசை. இப்போ உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் ஆகியவற்றின் ஒலிப்பு முறைகளை அறிந்து கொண்டால் உயிர்மெய் எழுத்துக்களை எளிதாக ஒலிக்கலாம். எழுத்துக்களை கூட்டி ஒலித்தாலே tamil படித்தல் இயல்பாக நிகழ்ந்துவிடும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம புக்கிலே கொடுத்துருக்காங்க. ஆ கூட்டல் மு கூட்டல் து, ஆ மு து, அமுது அப்படின்னு சேர்த்து வாசிக்கணும். இப்போ tamil மொழியை எழுதும் முறையும் மிக எளிது தான். இதற்கேற்ப tamil எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. அதாவது அந்த விரலில் பேனா வச்சு எழுதும்போது ரைட் சைட்லையே தான் பெரும்பாலான எழுத்துக்கள். ஆ ஆ போடும்போது அப்படியே வர வலது பக்கத்தில் தான் போகும். அதுதான் வலஞ்சுழி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து இடஞ்சுழி எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. இடஞ்சுழி எழுத்துக்கள் ட ய ள அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சீர்மை மொழி. சீர்மை என்பது ஒரு ஒழுங்கு, சீராக இருக்கணும், ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது. அதுபோல் tamil மொழி வந்து பல வகை சீர்மைகளுள் அதன் சொற்சிறப்பு குறிப்பிடத்தக்கது. அதனால் tamil மொழியை சீர்மை மொழின்னு சொல்கிறாங்க. அதாவது பாருங்கள், உயர்திணை அஃறிணை என இருவகை திணைகளை அறிவோம். உயர்திணையின் எதிர்ச்சொல் தாழ்திணை. உயர்வு தாழ்வுன்னு தானே சொல்லணும். அப்படி சொல்லாமல் தாழ்திணை என்று கூறாமல் அஃறிணை, அல் கூட்டல் திணை, அதாவது உயர்வு அல்லாத திணை என்று அப்பயே நம் முன்னோர்கள் அப்படி பேர் வச்சுருக்காங்க. பாகற்காய் கசப்புடையது, அதனை கசப்புக்காய் என்று கூறாமல் இனிப்பு அல்லாத காய் பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் அப்படின்னு பிரித்து வ பேர் சுட்டியிருக்காங்க. இவ்வாறு பெயரிடுவதிலும் சீர்மை மிக்கது தான் நம்ம tamil மொழி.
அடுத்து வளமையான மொழி. tamil வளமை மிக்க மொழி. தொல்காப்பியம், நன்னூல் உள்ளிட்ட இலக்கண நூல்கள் மிகுந்தது tamil மொழி. எட்டு தொகை, பத்து பாட்டு, திருக்குறள், நாலடியார் போன்ற அறநூல்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற காப்பியங்கள், இலக்கண இலக்கிய வளம் நிறைந்தது நம் tamil மொழி. tamil மொழி சொல்வளம் மிக்கது. ஒரு பொருளின் பல நிலைகளுக்கும் வெவ்வேறு பெயர் சுட்டுவது tamil மொழியின் சிறப்பாகும். அந்த படத்தில் நம்ம பூவினுடைய நிலைகளை படம் போட்டு விளக்கியிருக்காங்க. அதை நீங்கள் நல்லா வாசித்து பார்க்கணும். ஓர் எழுத்தே ஒரு சொல்லாகி பொருள் தருவதும் உண்டு. ஒரு சொல் பல பொருள்களை குறித்து வருவதும் உண்டு. இப்போ மா அப்படின்னா பெரிய அப்படின்னு அர்த்தம். மாமதுரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பாருங்கள், மரம், விலங்கு, பெரிய, திருமுகல், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு போன்ற பல பொருள்களை தருகிறது. அடுத்து பாருங்க, வளர்மொழி. தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பேரும் உண்டு. இயல் தமிழ், இயல் தமிழ் அப்படின்னா எண்ணத்தை வெளிப்படுத்துவது. இசைத்தமிழ் அப்படின்னா உள்ளத்தை, இசைனா பாட்டு. ஏற்கனவே நம்ம வீடியோவில் கூட இசைக்கு மயங்காத உயிர் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்து நாடகத்தமிழ்னா உணர்வு கலந்து வாழ்வின் நிறை குறைகளை சுட்டி காட்டிடும். தமிழில் காலந்தோறும் பல வகையான இலக்கிய வடிவங்கள் உள்ளன. புதிது புதிதாக உருவாகி வருகின்றன. துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள் போன்ற tamil கவிதை வடிவங்கள், கட்டுரை, புதினம், சிறுகதை போன்றன உரைநடை வடிவங்கள். தற்போது அறிவியல் tamil, கணினி tamil என்று மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே வருகிறது. அடுத்து புதுமை ஊட்டக்கூடிய மொழி. இன்றைய அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப தமிழில் புதிய புதிய கலைச்சொற்கள் உருவாகியிருக்கு. அந்த நம்ம செல்லுலாம் பார்த்தீங்கன்னா அங்கே படம் போட்டிருக்காங்கல்ல, வாட்ஸ்அப்புக்கு ஒரு சிம்பல், மெயிலுக்கு மெயிலுக்கு ஒரு சிம்பல், பாட்டு அப்படின்னா அதுக்கு ஒரு சிம்பல், யூடியூப்புக்கு ஒரு சிம்பல், ஃபேஸ்புக் அப்படின்னா எஃப்னு போட்டிருக்காங்க, ஈனா இணையம், அந்த மாதிரி நிறைய சிம்பல் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அதான் இணையம், முகநூல், புலனம், குரல் தேடல், தேடுபொறி, செயலி, தொடுதிரை, தொடுதிரைனா டச் ஸ்க்ரீன் சொல்லுவோம்ல அது முதலிய சொற்களை இதற்கு எடுத்துக்காட்டாக கூறலாம். சமூக ஊடகங்களான செய்தித்தாள், வானொலி, தொலைக்காட்சி ஆகியவற்றிலும் பயன்படத்தக்க மொழியாக விளங்குவது நம் tamil மொழி. அடுத்து பாருங்கள், அறிவியல் தொழில்நுட்ப மொழி. உலகில் எழுத்து வடிவம் பெறாத மொழிகள் பல உள்ளன. இந்த நிலையில் tamil வந்து வரி வடிவ எழுத்துக்கள் அறிவியல் தொழில்நுட்ப நோக்கிலும் பயன்படுத்தத்தக்கவையாக உள்ளன. நம்ம கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, செல்லு இதிலெல்லாம் வந்து tamil எழுத்துக்களையும் என்ன செஞ்சுருக்காங்க, அச்சு வச்சுருக்காங்க, அச்சு பதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மொழியிலேயே மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமென்றால் அது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். தொல்காப்பியம், நன்னூல் போன்றவை நாம் படிப்பதற்காக எழுதப்பட்டவை. ஆயினும் அவை கணினி மொழிக்கும் ஏற்ற நுட்பமான வடிவத்தையும் பெற்றுள்ளன. இப்போ தமிழில் வந்து ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு எண், ஒரு எண்ணுக்கு ஒரு எழுத்து அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஒரு சிறிய நகைச்சுவை சொற்களாக சொல்லி அதை மனப்பாடமாக எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். கடலை உருண்டையை நுணுக்கி சமைத்து ருசித்து சாப்பிட என்னை அம்மா கூப்பிட்டாள். கடலை உருண்டையை நுணுக்கி சமைத்து ருசித்து சாப்பிட என்னை அம்மா கூப்பிட்டாள். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த காவு, ஞாசா, ரூசு, ஏ, ஆ, கு, க அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா அது எந்த எண்ணையும் tamil எண்களில் நம்ம எழுதுறதுக்கு அது பயனுள்ள விதத்தில் இருக்கும். மூத்த மொழியான tamil கணினி, இணையம் போன்றவற்றில் பயன்படத்தக்க வகையில் புது மொழியாகவும் திகழ்கிறது. இத்தகு சிறப்புமிக்க மொழியை கற்பது நமக்கு பெருமையாக இருக்கிறதல்லவா? மாணவிகளே, tamil மொழியின் வளமைக்கும் வளர்ச்சிக்கும் பங்காற்ற வேண்டியது நமது கடமை. இத்தகைய tamil மொழியின் சிறப்பை அறிந்து நாமும் tamil மொழியை வளர்க்க பாடுபட வேண்டும். அடுத்து tamil மொ வாழ்த்து பா ஒன்று இருக்குது பாருங்கள். நம்ம புக்கில் பதிமூணாம் பக்கம் பதிமூணாம் பக்கத்தில் உங்கள் தோழிக்கு இந்த பிறந்த நாள் வாழ்த்து பாடலை வாழ்த்தி பாடி அனுப்புங்க. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும், அன்பு வேண்டும் அறிவு வேண்டும் பண்பு வேண்டும் பரிவு வேண்டும், எட்டு திக்கும் புகழ வேண்டும் எடுத்து காட்டு ஆக வேண்டும், உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும், சர்க்கரை தமிழள்ளி தாளாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம், பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள். ஓகே, பாடல் நல்லா இருந்துச்சா? இது மாதிரி நீங்கள் இந்த வாழ்த்து பாடலை பாடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் தோழிகளுக்கு, உங்கள் அம்மாவுக்கு கூட நீங்கள் இதை சொல்லலாம். உங்களுக்கு ஏற்றாறு போல் இந்த வார்த்தைகளை மாற்றி போட்டுக்கலாம். ஓகே, அடுத்த பயிற்சி விடைகளுக்கு போகலாமா? ரொம்ப ரொம்ப முக்கியம் பயிற்சி விடைகள். பயிற்சிக்கான விடைகளை படித்து எழுதணும்.
சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தொன்மை என்னும் சொல்லின் பொருள் என்னது? தொன்மை அப்படின்னா பழமை. இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் கூட்டல் புறம். சீர் இளமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது சீர் கூட்டல் இளமை. சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் tamil என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கணினி tamil. tamil மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. கோடிட்ட இடங்களை நிரப்புக. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். அடுத்து சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. தனிச்சிறப்பு. tamil மொழி தனிச்சிறப்பு மிக்க மொழி. இதுபோல் நீங்களும் சொந்த நடையில் வேறு ஏதாவது நீங்கள் எழுதலாம். நாள்தோறும், நான் நாள்தோறும் உடற்பயிற்சி செய்வேன். நான் நாள்தோறும் செய்தித்தாள் வாசிப்பேன். நான் நாள்தோறும் நடைப்பயிற்சி செய்வேன். அதுபோல் நீங்களாம் சொந்தமாகவும் எழுதலாம். tamil ஏன் மூத்த மொழி என்று அழைக்கப்படுகிறது? tamil ஏன் மூத்த மொழி என்று அழைக்கப்படுகிறது? நம்ம புக்கில் எட்டாம் பக்கத்துலையும் ஒன்பதாம் பக்கத்தில் இருக்குது. இந்த ஒரு வரியை சுருக்கி எழுதணும். தொல்காப்பியத்திற்கு முன்னதாகவே தமிழில் இலக்கிய நூல்கள் இருந்துள்ளன. இதனை கொண்டு tamil மூத்த மொழி என்பதை உணரலாம். நீங்கள் குறித்து எழுதணும். நீங்கள் அறிந்த tamil காப்பியங்களின் பெயர்களை எழுதுக. ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிறுங்காப்பியங்கள் அப்படின்னு இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு இப்போதைக்கு தெரிஞ்சதை நீங்கள் எழுதுனா போதும். சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, இதில் ஏதாவது ஒரு மூணு கூட நீங்கள் படித்து எழுதுனா போதும். அக்ரிணை, பாகற்காய் ஆகிய சொற்களின் பொருள் சிறப்பு யாது? நம்ம புக்கில் ஒன்பதாம் பக்கத்தில் இருக்குல்ல, அக்ரிணை, உயர்திணை, அக்ரிணை, அந்த ஒன்பதாம் பக்கத்தில் இருக்கக்கூடியதை எழுதணும். உயர்திணை, அக்ரிணை என இருவகை திணைகளை அறிவோம். உயர்திணையின் எதிர்ச்சொல் தாழ்திணை என அமைய வேண்டும். ஆனால் நம் தமிழர்கள் அக்ரிணை, அதாவது அல்குட்டல் திணை, உயர்வு அல்லாத திணை என்று பெயரிட்டு பெயரிட்டனர். பாகற்காய்னா கசப்பு சுவையுடையது, அதனை கசப்பு காய் என்று கூறாமல் இனிப்பு அல்லாத காய் பாகற்காய் என வழங்கினர். இவ்வாறு பெயரிடுவதிலும் சீர்மை மிக்கது நம் tamil மொழி. அடுத்து tamil மொழி இனிய மொழி என்பதற்கான காரணம் தருக. tamil இலக்கியங்கள் பலவும் இனிமையானவை. ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை.
அதை நீங்கள் எழுதணும். எத்தனாம் பக்கத்தில் இருக்குது? எட்டாம் பக்கத்தில் இருக்குது. அதை குறித்து நீங்கள் படிச்சுக்கிறணும். அடுத்து tamil மொழியின் சிறப்பை குறித்து ஐந்து வரிகளில் எழுதுக அப்படின்னா, உலகில் ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட மொழிகள் உள்ளன. உலக மொழிகள் பலவற்றில் இலக்கண இலக்கியம் பெற்று திகழ்வது சில மொழிகள் தான். அடுத்து tamil மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி, சீர்மை மிக்க மொழி, வளமை மிக்க மொழி. தமிழுக்கு முத்தமிழ் எனும் பெயர் சிறப்பு பெயர் உண்டு. அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப tamil புதிய புதிய கலைச்சொற்கள்லாம் உருவாகி இருப்பது நம் tamil மொழி. அந்த ஒவ்வொரு தலைப்புகளுக்கும் கீழே உள்ள மொத மொத பாயிண்ட்டை சுருக்கி எழுதணும். ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நீங்கள் உடனே நோட் எடுத்து tamil புக்கையும் வச்சு அதில் உள்ள கேள்வி பதிலை குறித்து உடனே படித்து எழுதணும், புரிஞ்சு படிக்கணும். நல்லா மனப்பாடம் செஞ்சுருங்க அந்த கே கேள்விக்கு பதிலெல்லாம். நீங்கள் பயனடையணுங்கிறதுக்காக தான் அந்த பயிற்சி விடைகள்லாம் நான் போட்டிருக்கேன். நீங்கள் நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.